வணக்கம் மக்களே, நான் தான் உங்க அப்பு பேசுறேன். நிறைய பேர் வேலை கேட்டுன்னு இருக்கீங்களே, நானும் ஆள் எடுத்துட்டு தான் இருக்கேன். நீங்களும் வாங்க. பேசிக் சேலரி வந்து 15,000 ரூபா பேசிக் சேலரி, ரெண்டு வேளை சாப்பாடு, தங்கறதுக்கு இடம். ஓகேங்களா? இது எங்க இருக்குன்னா சென்னை வானகரம் மதுரவாயல். அங்க வந்துட்டு எனக்கு வந்து கால் பண்ணுங்க. எனக்கு நான் கால் எடுக்கல அப்படின்னா அங்கிருந்து ஒரு ஆட்டோக்காரங்க கிட்ட கேட்டு அயனம்பாக்கம், மேல் அயனம்பாக்கம் வேலம்மாள் ஸ்கூல் எங்க இருக்குன்னு கேளுங்க. ஓகேங்களா? அங்க வந்துட்டு அப்பு கடை பிரியாணி எங்க இருக்குன்னு கேளுங்க, எல்லாம் சொல்றாங்க. நான் கால் எடுக்கலாம் மட்டும்தான். நீங்க வானகரம், சென்னை வானகரம் மதுரவாயல் எங்க வந்துட்டீங்கன்னா எனக்கு கால் பண்ணா நான் வந்து உங்களை பிக்கப் பண்ணிப்பேன். ஓகேங்களா? அப்படி இல்ல அப்படின்னா, நான் கால் எடுக்கல அப்படின்னா நீங்க வந்து மேல் அயனம்பாக்கம் வந்துட்டு அப்பு கடை பிரியாணி எங்க கேட்டாலும் சொல்றாங்க. மேல் அயனம்பாக்கம் வேலம்மாள் ஸ்கூல் கிட்ட தான் நம்ம கடையும் இருக்கு. அப்படின்னா நீங்க கூகுள்லயே சர்ச் பண்ணலாம். அப்பு கடை பிரியாணி மேல் அயனம்பாக்கம் போட்டா கூகுள்லயே வந்துடும். சரிங்களா? வாங்க, பக்காவா பண்ணி தரலாம். எல்லா சம்பளமும் நீங்க இப்ப வந்துட்டீங்கன்னா பேசிக் சேலரி வந்து 15,000 ரூபா. ஓகேங்களா? ரெண்டு வேளை சாப்பாடு. நீங்க அதே கணக்கு பண்ணி தங்கறதுக்கு இடம், அதே கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா 20,000 வந்துடும். நீங்க வந்துட்டு ஒரு மாசம் நீங்க எப்படி வேலை செய்றீங்க, நீங்க என்ன வேலை செய்றீங்க, நீங்க மாஸ்டரா, ஹெல்ப்பரா, இல்ல வந்து நீங்க டிரைவரா, இல்ல அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வேலை கொடுத்துருவோம். சரிங்களா? நீங்க வாங்க, பக்காவா வேற லெவலில் ஜூசி பிரியாணி பண்ணி வேற லெவலில் கொடுப்போம். சரிங்களா?